வாங்க மாமா, வாங்க அத்தை.
என்னம்மா வள்ளி, அப்பா இருக்காங்களா?
வணக்கண்ணா.
வாயா பெரியசாமி, சௌக்கியமா?
என் பொண்ணுக்கு கல்யாணம்ங்க, அதான் ஐயா கிட்ட சொல்லலாம்னு.
ரொம்ப சந்தோஷம். கல்யாணத்துக்காக பணம் புரட்டணும்னு சொல்லிட்டு இருந்தியே, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதா?
எவ்வளவோ முயற்சி பண்ணணுங்க, வேற வழி இல்லாம இந்த ரோட்டோரம் இருக்கிற அஞ்சு ஏக்கர் நிலத்தை
அடமானம் வச்சுட்டே என்ன?
இல்லைங்க வித்து விட்டணுங்க.
உங்க அக்கா கிருஷ்ணவேணி கல்யாணத்தை உங்க அப்பா இப்படிதான் பண்ண வச்சாரா? ஏமா, நீயாவது உன் புருஷனுக்கு சொல்லிருக்க கூடாது?
அது வந்துண்ணா ஒண்ணுக்கு மூணா விலை கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ஆமாங்க, நாம ஊர்ல ஃபேக்டரி கட்டுறதுக்கு நூத்தி ஒன்பது ஏக்கர் தேவைப்படுதான்.
ஃபேக்டரியா?
எல்லாம் அவங்க அண்ணன் வாங்க பொண்டாதிதான் கூட இருந்தே உடுத்து கொடுத்தாரு.
ஏண்டா ரங்கா, இந்த பெரியசாமி ஏதோ ஃபேக்டரி கிக்டரின்னு சொல்லிட்டு போறானே.
வாஸ்தவம் தான் ஐயா. பிரெட் ஃபேக்டரி வரப்போகுதான்.
அது ஸ்பிரிட் ஃபேக்டரியா? மூணு போக வளைய இருந்த நிலத்தை சாராய ஃபேக்டரி கொடுத்தா இந்த மண்ணுக்கே கேவலண்டா. நெத்தி சுட்ட கொடுக்கிற உன் குங்குமத்தை அழிச்சிடுன்னு சுமங்கலி கிட்ட சொன்ன மாதிரி எல்லாம் இருக்கு. இந்த பெரியசாமிக்கு இதை கூடவா புரிஞ்சுக்க முடியல?
பெரிய சாமியை விடுங்கய்யா, அவனுக்கு பணம் முட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறான், அதுக்காக நிலத்தை வித்திருக்கான். இந்த கான்ட்ராக்டர் மூர்த்திக்கு எங்கய்யா போச்சு மூளை? அவனுக்கு வீடு வாசல் சீரு சினத்தின்னு எல்லாம் நிறையவே வச்சிருக்கான். ரோட்டோரமா இருக்கிற பத்தேக்கா நிலத்தை வைக்க போறானா, நாளைக்கு ஒப்பந்தமா.
ஏண்டா, நேத்து அவனை நான் கோயில பார்த்தேன், இதை பத்தி ஒண்ணுமே சொல்லியே. ம், புறப்படு, என்ன ஏதுன்னு கேட்டுருவோம்.
வாங்க வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்பா.
என்னங்க ஐயா இவ்வளவு தூரம்?
நீ உன் நிலத்தை விற்க போறியாமே, அப்படி என்னப்பா உனக்கு அவசியம் வந்திருக்கு?
இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் இதை போல விலை கிடைக்காதுய்யா.
இன்னும் நூறு வருஷம் போனாலும் நீ இந்த மண்ணுக்கு பண்ண துரோகத்துக்கு உனக்கு மன்னிப்பே கிடைக்காதே. இது கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியல பூர்த்தி. நம்ம விதை நெல் எடுத்து நமக்கே விருந்து கொடுக்க பாக்குறாங்க. நீ விவரம் தெரிஞ்சவன், இனிமே சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
ஐயா பிசினஸ் பெரிய அளவுல பண்ணலான்னு தான்.
நீ எந்த பிசினஸ் எவ்வளவு பெரிய லெவல்ல பண்ணாலும் இந்த நெல்லை குத்தி தான் சோறு சாப்பிடணும்.
நில்றா.
அதே கால், அதே கால்.
கருப்பு கால்.
டாய்
ஓடாதடா, ஓடாதடா,
ஓடாத, நில்லு, ஓடாத.
நில்லு.
டேய், எங்களால ஓட முடியாது, ஓடாத. இதுக்குதான் நான் வலை கொண்டாடணும்னு நினைச்சேன்.
நீ நினைக்கிற ஏரியா.
டேய் நில்லு,
நில்றா.
கண்ணை மூடி ஒரே அமுக்க அமைக்கிற.
அமுக்கு.
ஏ அமுகா.
நல்லா இருக்கு, நான் போறேன், நீங்க வாங்க. ஆத்தடி ஆத்து. வணக்கம் சார்.
அடி
சார், ஒரு ஏசி வண்டியா கொண்டு வரக்கூடாதா
அடி செருப்பால உன் மூஞ்சி ஏசி கேக்குதா? உள்ள வா, முட்டி முட்டி சாத்துறேன். ஏய் வாங்கயா.
ப்ரமோஷன் விஷயம் நினைக்கிறேன்.
ஏயா அறிவு இருக்கையா?
எஸ் சார்.
ஒண்ணுதான் கேக்குறாரு.
Shut up. ஒரு அக்யூஸ்ட் படி சொன்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்களா?
சார், நான் அந்த ஆளை பிடிக்க சொன்னா இந்த ஆளை என்ன பிடிச்சி கீழே உள்ள தட்டிட்டான் சார்.
உங்க ரெண்டு பேரையும் சட்டை கழட்டி வீட்டுக்கு அனுப்புறேன். ஏங்க
சார் ஓடிட்டான் சார்.
கேட்ச் ஹிம், புடி.
நில்றா.
சார்? ஏன் இப்படி தலைவரிக்க ஓடுறாங்க சார்?
டேய் நீ கடை போற, உன்னை சேர்த்த போறாங்க.
சார், நான் இங்கதான் சார் இருந்தேன்.
கூப்பிடுறாங்க உங்களை.
கூப்பிடுறேன் சார்.
கூப்பிடுறானா?
இருங்க சார், ஏன் கூப்பிடுறீங்க?
ஆ, என்ன இனிமையான whistle.
Yo constable, come on, follow me.
என்னது ரேஸ் கோர்ஸ்ல குதிரையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான் பரதேசி.
Moving.
என்ன இங்கிலீஷா? எத்தனை எழுத்து தெரியுமாடா?
நானு சார்.
கிண்டலா? ஏறா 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 நாய ஏறா. ஏய் முன்னாடி வரியா?
சார் சார் இருங்க சார், குறுக்க வந்து உள்ள போயிரு சார்.
பின்னாடி போடா, முன்னாடி போடா, போடா.
சார் சார் சார், அடிக்காதீங்க சார், ஒடிஞ்ச காலு சார்.
கத்தாத, கத்துற குண்டு விடு.
ஐயோ
வண்டி ஏறியா.
யோ, ஏய்யா வண்டி என்ன வேடிக்கை?
என்னடா மூஞ்சி கொடுத்துரு.
சார் சார்
யார கூப்பிட்ட?
உங்களை தான் சார்.
டேய், மூஞ்சி முகரையும் பாரு. மான மரியாதை சூடு சுரணை எல்லாம் உதுத்து வந்து உட்கார்ந்துருக்கு. சாரு சோறுன்ற.
அது இல்லடா, அது இல்லண்ணே, உங்க மூஞ்சிய பார்த்தா ஏதோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு.
டேய், ஆ அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல, மூஞ்சி அவ்வளவுதான். சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, நான் உள்ள இருக்க வேண்டியவன்டா. எவன் கஷ்டப்படுறத பார்த்தாலும் என் மனசு பொறுக்காதடா. அப்படிப்பட்ட நான் ஒரு நாள் பத்தாயிரம் ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சாப்பிட விட்டு ரசிக்கிறப்போ எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி. அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன். திரண்டு பார்த்தா உள்ள இருக்கேன்.
தப்பு, மாபெரும் தப்பு. இந்த சுதந்திர இந்தியால பத்தாயிரம் ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா?
ஏன்டா கத்துற? எடுத்தது என் பாக்கெட்ல, இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன்.
ஐயா, இன்னைக்கு காலையில அவன் நிலத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டான். நம்ம பொன்ராஜ் இல்ல, அவன் தான் மூர்த்தி மனசை கலைச்சு ஒப்பந்தம் போட வச்சுட்டான்.
பொன்ராஜ் கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வா, நான் பேசி பாக்குறேன்.
சரியா? சரிங்க.
வாங்க வாங்க சித்தப்பா.
என்ன பொன்ராஜ், வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு ரங்கம் கிட்ட சொன்னியாமே,
அது நீங்க தானே சித்தப்பா வீட்டு வாசப்படியே நான் மதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அதான்.
அவ்வளவு சொல்லியும் நீ தெரிந்தில்லையே.
என்ன சித்தப்பா சொல்றீங்க? நான் சூதாட்டத்துக்கு தலைமுறை ரொம்ப வருஷம் ஆச்சு.
நம்ம ஊர்ல சாராய ஃபேக்டரி வரத்துக்கு நீ தான் நிலத்தை எல்லாம் முடிச்சு கொடுக்குறியாமே.
இதுக்கு போய் எதுக்கு சித்தப்பா டென்ஷன் ஆகுறீங்க? சாராய ஃபேக்டரி தானே வரப்போகுது, அணுகுண்டு ஃபேக்டரி இல்லையே. பாருங்க, ஒரு லட்சம் ரூபாய் நிலத்தை நம்ம வேலாயுதம் பிள்ளை மூணு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்குறாரு. இதனால நம்ம ஜனத்துக்கு பணத்துக்கு பணம், சாராய ஃபேக்டரியில வேலைக்கு வேலை. இதை விட நல்ல காரியம் வேற என்ன சித்தப்பா?
சாகுபடி நிலத்துல சாராய ஃபேக்டரி வைக்கிறது உனக்கு அநியாயமே தெரியல?
எனக்கு ஒண்ணு அநியாயமா படல சித்தப்பா. எப்படி நமக்கு பரம்பரை பரம்பரையா விவசாயம் தான் தொழிலோ, அது மாதிரி அவங்களுக்கு பரம்பரை பரம்பரையா சாராயம் தான் தொழில். நீங்க தான் சித்தப்பா அடிக்கடி சொல்லுவீங்க, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு. அதான் நான் வெறும் புரோக்கரு, என்னால எதுவும் செய்ய முடியாது. வேணா நாளைக்கு நேரம் உங்களை கூட்டு போறேன், நீங்களே வேலை உங்கள்கிட்ட நேரடியாக ஒரு வார்த்தை பேசிருங்க. வாங்க
ஆ யோ, இந்த வேலாயுதம்ல என்னைக்கியா முன்னு வச்ச கால பின்னு வச்சிருக்கிறான், வெற்றிகரமா முடிச்சிட்டு தான் வருவான். சரி, ஓகே.
ஐயா. எங்க சித்தப்பா தியாகி ராமசாமி முதலியார், காந்தியவாதி, கதர் தான் எப்போதும்.
பொன்ராஜ், உங்க சித்தப்பாட்ட நான் கொஞ்சம் பர்சனலா பேசணும், கொஞ்சம் வெளியேறு.
ஐயா அது ஐயா ஏதோ பர்சனலா பேசணும்னு, நீங்க பேசுங்க.
இப்படி உட்காருங்க. சொல்லுங்க ஐயா, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஆ, இப்ப சொல்லுங்க.
பொண்ணு விளையிற இந்த பூமியில நீங்க சாராய ஃபேக்டரி கட்ட போறீங்களே, அதாங்க பிரச்சனையே.
ஆ. <laughs> என்ன நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க? தினமும் குறைஞ்சது ஐம்பது நூறு பேரு கள்ளச்சாராயத்தை குடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறான். நீங்க பேப்பர் படிக்கிறதே இல்லையா? ஓஹோ, நீங்க படிக்கிற பேப்பர்ல அதெல்லாம் போடல போல இருக்கு. ஏதோ இந்த ஜனங்களுக்கு நல்லது செய்யணுமேன்னு கவர்மெண்ட்ல முறையா லைசன்ஸ் வாங்கி பிரெஞ்சு கொலாபரேஷன்ல நல்ல சாராயம் கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுவும் ஒரு விதத்துல சமூக சேவை தான்.
இதுக்கு பதிலா இந்த ஊர்ல நீங்க ஒரு காலேஜ் கட்ட வந்திருந்தீங்கன்னா ஜனங்க உங்களுக்கு கோயிலே கட்டிருப்பாங்க.
காலேஜ் கட்டுறதா? அட, அது கூட நல்ல பிசினஸ் தான். ஆனா சரஸ்வதியை விற்கிறத விட சாராயத்தை விற்கிறது ரொம்ப கௌரவம்னு நினைக்கிறவனா.
அப்போ உங்க முடிவுல எந்த மாற்றமும் இருக்காதா?
மாற்றமா? இந்த வேலாயுதம்ல எடுக்கிற எந்த முடிவுலையுமே மாற்றம் இருக்காது. சரி, வீடு தேடி வந்திருக்கீங்க, நீங்களும் ஏமாறக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குங்கிறது என்னோட அனுபவம். இது உங்க வீட்டோட அடமான பத்திரம். இன்னும் ஆறு மாசத்துல மூழ்க போகுது. முடிவு பண்ணுங்க. என்ன பத்திரத்தை எடுத்துக்காம எந்திரிச்சிங்க?
இனிமே உங்ககிட்ட பேச பிரயோஜனம் இல்லை. நான் ஜனங்க கிட்ட பேசிக்கிறேன்.
டேய், தியாகி பேரை நோட் பண்ணிக்கடா. சாராய ஃபேக்டரி திறப்பு விழாப்ப மறக்காம அவருக்கும் பத்திரிக்கை அனுப்பணும்.
ஏதோ ஒரு வேகத்துல ஜனங்க கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன நடக்க போறதோ என்னமோ.
ஐயா, அக்ரிமெண்ட் போட்டவன், போடாதவன், போட போறவன் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேனுங்க. எல்லாரும் வருவாங்க.
மதுரைக்கு சொல்லிட்டியா?
சொல்லிட்டேனே, சொல்லிட்டேன்.
பெரியசாமிக்கு
உரம் வாங்குறேன்னு சந்தைக்கும் கடன் வாங்குறேன்னு சொசைட்டிக்கும் போயிடாதீங்க, பஞ்சாயத்து வந்து ஐயா சொல்றதை கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன். பாருங்களேன், அங்க ஊரே திரண்டு நிக்க போகுது.
ஐயா,
ஐயா, எல்லார்ட்டையும் சொன்னங்க ஐயா, ஆனா யாரும் வரலைங்க ஐயா.
ஏறக்குறையா பணத்துக்காக எல்லாரும் நிலத்தை விற்கிறதாக முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் உங்களை பார்க்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. என் பொண்ணு கல்யாணத்துக்கு எனக்கு வேற வழியே தெரியலைங்க. அதுதான் என் நிலத்தை விற்க வேண்டியதா போச்சு.
வழியில போற சனியை நான் விலை கொடுத்து வாங்கிருக்காரு. இப்ப அவருக்கு திருப்தியாமா? இந்த வயசுல நாட்டமா தேவையா அவருக்கு? நிலத்தை எவனோ வாங்குறான், எவனோ விற்கிறான், இவர் யாரு குறுக்க? இவரால நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்காவது நிம்மதி இருந்திருக்கா? பதினஞ்சு வயசுல அவங்க அம்மா விட்டு ஜெயிலுக்கு போனாரு. பதினெட்டு வயசுல நம்ம அம்மா விட்டு ஜெயிலுக்கு போனாரு. இப்ப வயசான காலத்துல சும்மா இருக்கலாம்ல? நம்ம மானத்துல வாங்கிட்டு இருக்காரு.
போதும் விடுண்ணா, எல்லாரும் தூங்குற நேரம்.
தூங்கிட்டு இருக்க ஜனங்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தான் பெரியவர் இருக்காரு. இதுல நான் வேற எதுக்குன்னு கேக்குறியா? நம்ம வீட்டு கூரையிலேயே ஆயிரத்தி எட்டு பொத்தல், இதுல ஒரு ஊர் முழுக்க பந்தல் போட போறாராம்.
கண்ணுக்கு முன்னால அநியாயம் நடந்துகிட்டு இருந்தா என்னால வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுடா. இந்த மண்ணும் எனக்கு ஒரு மகன் மாதிரி. இது நெல்லு போட்டா பொண்ணு விளையிற மண்ணுடா.
என்ன பொல்லாத மண்ணு? எல்லா ஊர்லயும் இருக்கிற மாதிரி நம்ம ஊர்லயும் மண்ணு நர நரம் தான் இருக்கு.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு தேவதை வருது. எங்கன்னு பாக்குறீங்க? அண்ணே, என்னண்ணே தனி ஆடுது?
அட ஏன்டா உயிரை வாங்குற, ரசிக்க விடுறா.
சரி சரி.
இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன்.
அண்ணா வேணாண்ணே.
இதுக்கு மேல தாங்க முடியாதுடா.
ஆமா, நீங்க எங்க இங்க?
நானு இன்ஸ்பெக்டரா இருக்கேமா நானு.
அவரு?
அவனா நீ என்னடா இருந்துக்கிறா?
கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிளா? சரி இருந்து போ. அவன் கான்ஸ்டபிள்மா.
ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே.
அம்மா பேசலாமா? பேசலாம். ஆனா அந்த பொடி மட்டை ஏட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கானே.
அந்த பொடி மட்டைய நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க.
அம்மா செத்தண்டா சுவாமி, செத்தண்டா.
அண்ணா நான் போயிட்டு வரேன்.
பயவுல பக்கி அடிச்சனா வயசுல மூத்தவன் நான் உள்ள போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வந்து கொண்ட சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசையப்படாத. அம்மா
ஏன் அதே நல்ல கிட்ட நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
நான் தான்டா போவேன், நான் தான் போவேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
போடா போடா.